நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். வெண்முரசு பன்னிரு படைக்களம் அத்தியாயம் பன்னிரண்டு. முதல் கதிர் எழுவதற்குள்ளாகவே இரு மைந்தரையும் அரச தேரில் ஏற்றி அகம்படியினர் தொடர மங்கள இசை முன் செல்ல நகரிலிருந்து கொண்டு சென்றனர். அரச மைந்தர் நகர் நீங்குகிறார்கள் என்னும் செய்தியை முரசங்கள் நகருக்கு அறிவித்தன. சாலையின் இரு மருங்கும் கூடி நின்றிருந்த ராஜகிரகத்தின் குடிகள் வாழ்த்தொலி எழுப்பி அவர்களை வழி அனுப்பி வைத்தனர். அரண்மனை முகப்பில் பத்மர் தலைமையில் ஐம்பெரும் குழுவும் எண் பேராயமும் கூடி நின்று முறைமை செய்து தேரை அனுப்பி வைத்தது. கோட்டை முகப்பில் குடிமூத்தார் எழுவர் நின்று வாழ்த்தி விடை அளித்தனர். முரசுகளும் கொம்புகளும் முழங்கிக் கொண்டிருந்தமையால் அச்சடங்குகள் நடந்து கொண்டிருக்கையில் எப்போதோ மக்களின் வாழ்த்தொலிகள் முற்றிலும் நின்றுவிட்டிருப்பதை எவரும் உணரவில்லை. அரச தேரும் அகம்படி தேர்களும் இருளில் புதைந்து மறைந்த பின் பெருமுரசம் மீட்டலுடன் ஓய்ந்த போதுதான் நகரமே ஆழ்ந்த அமைதி கொண்டிருப்பதை அனைவரும் உணர்ந்தனர். அரைப்பட்டு ஓய்ந்த முரசு தோல் என விம்மிக் கொண்டிருந்தது அவர்களின் உள்ளம். அன்னையர் ஓசையின்றி இருளுக்குள் கண்ணீர் வடித்தனர். கன்னியர் தங்கள் இருள் மூலைகளில் சென்றமர்ந்து முழங்கால்களை கட்டிக்கொண்டு முட்டில் முகம் புதைத்து விசும்பினர். ஆண்கள் அந்த இரவு எவ்வண்ணமேனும் விடியலாகாதா என ஏங்கினர். மறுநாள் என்பது ஒன்றும் நிகழாத முந்தைய நாள் விடியலாக இருக்கும் என பேதமை கொண்டனர். நகரம் மழை நனைந்த பறவை கூட்டம் போல ஓசையின்றி இருளில் ஒடுங்கிக் கொண்டது. முதல் கதிர் முட்டை ஓட்டை குத்தி உடைத்து ஈர குருதிச் சிறகுகளுடன் வெளிவரும் குஞ்சு போல வானில் எழுந்தது. மணிவண்ணன் கோட்டத்திலும் அனல் வண்ணன் கோட்டத்திலும் கொற்றவை கோயிலிலும் மணிகள் ஒலிக்கத் தொடங்கின. பறவை குரல்கள் விண்ணில் எழுந்தன. மாளிகை குவை மாடங்களை நனைத்தது புலரியின் ஊமையொளி. நகரம் நீரில் கரைந்த சுவரோவியம் போல் இருந்தது. எங்கும் எவரும் நடமாடவில்லை. ஒருவரோடொருவர் பேசவும் ஆற்றல் இல்லாதவர் என தோன்றினர். ஆலய கருவறைகளில் விழி மலர்ந்து அமர்ந்திருந்த தெய்வங்களுக்கு பூசகர் தனிமையில் நீராட்டும் மலராட்டும் சுடராட்டும் நிகழ்த்தினர். மங்களச் சங்குகள் ஓலங்கள் என ஒலித்தன. அரண்மனையின் தாழ்வாரங்களில் உடல் சோர்ந்த அரை துயிலில் என தலை எடை கொண்டு சரிய அமர்ந்திருந்தனர் குல மூத்தார். முது நிமித்திகர் ஒருவர் மெல்ல உடல் நெளித்து நீள் மூச்சு விட்டு, வைகாசி மாதம் இடப நன்னாள், வெண்களிற்று விடையேறுபவனுக்குரிய மீன் இது என்றார். அச்சொற்கள் சவுக்கென ஒவ்வொருவரையும் அறைய துடித்து எழுந்தமர்ந்தனர். இளவரசருக்கு எதிராக முதற் சொல் எடுத்த முதுகுல மூத்தார் உரக்க, எழுக, இப்போதே சென்று மைந்தரை மீண்டும் அழைத்து வருவோம். நம் குடியும் நகரும் அழிந்தாலும் சரி, அடியுலகாளும் தெய்வங்கள் அனைத்தும் இங்கே செறிந்தாலும் சரி, நம் இளவரசருடன் நாம் வாழ்வோம், அவர்களுடன் மடிவோம், அதுவே முறை என்றார்.
ஆம், நம் மடியை நம்பி தெய்வங்கள் அம்மைந்தரை இட்டனர். கையொழிய நாம் யார் என்றார் பெரிதொரு குல மூத்தார். பெரும் பிழை செய்துவிட்டோம், தன்னலம் மட்டுமே சூழ்ந்தோம் என்றார் ஒருவர். கண் விழித்தெழும் அரசரின் முகத்தை நோக்கும் தகுதி நமக்குண்டா? நாளை எங்கே என் மைந்தர் என்று அவ்வன்னையர் கேட்டால் எதிர் உரைக்க சொல் நம்முள் உண்டா என்றார் இன்னொருவர். கிளம்புக, இனி இங்கிருந்தால் நம் தெய்வங்களின் பழி கொள்வோம் என்றார் முதல்வர். அவர்கள் தங்கள் கோல்களுடன் இறங்கி அரண்மனை முற்றத்தை கடந்தோடினர். எழுக தேர்கள், எழுக விரைவு தேர்கள், எழுக என்று கூவினர். பாகர்கள் புரவிகளை தேடி ஓடினர். தேர்கள் திடுக்கிட்டு சகடங்கள் ஒலிக்க உயிர் கொண்டன. சவுக்குகள் சொடுக்கும் ஒலி மஞ்சள் ஒளி எழுந்த காலையை விதிர்க்கச் செய்தது. புரவி குளம்புகள் தெருக்களில் அரைபட தேர்கள் ஒலித்தோடின. எழுந்தோடி வந்து இல்ல முகப்புகளில் நின்ற அன்னையர் என்ன என்ன என்று கூவினர். எவரோ இளவரசர்களை மீட்டு வரச் செல்கிறார்கள் என்றனர். ஓஹோ என்ற பெரும் கூச்சலுடன் நகரம் உயிர் கொண்டது. இளவரசர்கள் மீண்டு வருகிறார்கள், இளவரசர்கள் நகர் நுழையவிருக்கிறார்கள் என்று மாறி மாறி கூவிக்கொண்டனர். ஆடைகளைச் சுழற்றி காற்றில் வீசி துள்ளி குதித்தனர். சிரித்தும் அழுதும் ஒருவரை ஒருவர் தழுவிக்கொண்டனர். தெய்வங்கள் அளித்த கொடை அவர்கள், நாம் அஞ்சிவிட்டோம் என்றார்கள். நம் எதிரிகளும் அவர்களை அஞ்சுவார்கள். முன்பு ரம்பகரம்பர் இணைந்து உடல் கொண்டு ஏழுலகையும் வென்றனர். அவர்களை போன்றவர்கள் நம் இளவரசர்கள் என்று எக்களித்தனர். எங்கும் களிவெறி கொண்ட முகங்கள் ததும்பின. இல்லத்திண்ணையில் கைத்தடியுடன் அமர்ந்திருந்த நூறகவை கண்ட முதுமகள், என்னடி நிகழ்கிறது என்றாள். அவ்வையே, இளவரசர்களை கொண்டு வரச் சென்றிருக்கிறார்கள் என்றாள் அவள் பெயர்த்தி. அவர்களை கையொழிந்தவர்கள் என்ன செய்கிறார்கள் என்றாள் முதுமகள். அவர்கள்தான் சென்றிருக்கிறார்கள் என்றாள். முதுமகள் முகச் சுருக்கங்கள் விரிய நகைத்து, மானுடரை புரிந்து கொள்ளாமல் தெய்வங்களுக்கு பித்தேறுகிறது என்றாள். பின்பு நீள் மூச்சுடன் தன் கழியால் தரையை தட்டி, எத்தனை நடிப்புகளினூடாக மானுடரென்று இங்கே நிகழ வேண்டியிருக்கிறது, பிச்சை என பேசுகிறாள். முதுமை அவள் சொல்லுக்கு பின் சித்தமில்லாதாக்கி இருக்கிறது என்றாள் அவள் முதிய மகள். அவள் பெயர்த்தியர் வாய் பொத்திச் சிரித்தனர். ராஜகிருக நகரிலிருந்து சென்ற அரச பாதையின் பன்னிரண்டாவது கணுவில் இருந்தது ஜரவனத்துக்கு செல்லும் பாதை. அச்சந்தியில் இருந்த அந்திச் சந்தையில் அவ்வேளையில் எவரும் இருக்கவில்லை. தலைவனில்லாத தெரு நாய்கள் குளிருக்கு உடல் சுருட்டி கிடந்தன. தேரொலி கேட்டு அவை எழுந்து ஊளையிட்டு வால் அடக்கி குறுகி ஓடி நல்ல இடம் தேர்ந்து நின்ற பின் திரும்பி குரைக்கத் தொடங்கின.
முன்பே சென்ற தேர்களின் சகடத்தடம் தேர்ந்து அவர்கள் சென்றனர். இரு பக்கமும் முட்புதர்களிலிருந்து காலை குருவிகள் எழுந்து இளவெயிலில் சிறகுகளை துழாவி சுழன்றமைந்தன. சாலை தேய்ந்து நடைவழியாகியது. காலை பனிப்புல் மேல் தேர் தடங்கள் விழுந்து கிடந்தன. அவர்கள் தொலைவில் தேர்கள் அணையும் ஒலியை கேட்டனர். தயங்கிய போது எதிரே வந்த தேர்களின் அசைவுகளை தொலைவில் கண்டனர். அணுகிய தேரிலிருந்த முதன்மை காவலன் தலை வணங்கி, ஆணைப்படி மைந்தரை அடற்காட்டின் விளிம்பில் விட்டுவிட்டோம் மூத்தவரே என்றான். மூடா மூடா என்று குல மூத்தார் கூவினர். விட்ட இடத்தை காட்டு, இக்கணமே காட்டு அதை என்று கூவினர். அவன் புரியாமல் திகைத்து அவர்களை நோக்கிய பின் தேரை திருப்பினான். விரைக விரைக என்று குல மூத்தார் கூவினர். இன்னும் விரைவு, இன்னும் என சவுக்குகளைச் சுழற்றினர். தேர்கள் ஜராவனத்தின் அருகணைந்த போது தேர்தட்டுகள் மேல் எழுந்து நின்று எங்கே எங்கே என்று கூச்சலிட்டனர். அதோ என்று ஏவலன் ஒருவன் கூவினான். செல்க செல்க என்று தேர்தட்டில் நின்று தவித்தனர். அருகணைந்த போது அங்கே குருதி படிந்த தொட்டிலை மட்டுமே கண்டனர். அருகே ஜரையன்னையின் ஓவியம் எழுந்த களிமண் பலகை உடைந்து கிடந்தது. தேடுங்கள், நாயோ நரியோ எடுத்திருக்கலாம் என்று குலத்தலைவர் கூச்சலிட்டார். தன் கைத்தடியுடன் தேர்விட்டு பாய்ந்திறங்கி, இளவரசே, எங்கள் குலம் வாழ வந்த தெய்வங்களே என்று கதறியபடி முட்புதர்களுக்கு நடுவே நிலை பதறி ஓடினார். காட்டு விளிம்பின் சிறு பாறையின் மேல் இளவரசர்களை பொதிந்து வைத்த வெண்பட்டுச் சுருள்கள் குருதியுடன் நாரென கிழிந்து பறந்து முட்புதர்களில் சிக்கி காற்றில் பறந்தன. குனிந்து துணி நாரை எடுத்து நோக்கிய வீரன், சிறுத்தை, ஐயமே இல்லை, இது அதன் உகிர் என்றான். அதற்குள் ஒருவன் அங்கே ஈரமண்ணில் பதிந்த சிறுத்தையின் காலடிகளை சுட்டி காட்டினான். அதன் விரல் பதிந்த குழிகளில் குருதி துளிகள் விழுந்து கிடந்தன. தேடுங்கள் தேடுங்கள் என்று குலத்தலைவர் நெஞ்சில் ஓங்கி அறைந்தபடி அழுதார். வீரர்கள் அக்குருதி தடத்தை தேடிச் சென்றனர். இலைகள் நான் நுனிகள் போல குருதி சொட்டி நின்றன. செஞ்சோரி கருமை கொள்ள அதன் மேல் சிறு பூச்சிகள் மொய்க்கத் தொடங்கி இருந்தன. சிற்றோடை ஒன்றுக்கு அப்பால் சிறுத்தை பாய்ந்து கால் பதித்த தடம் கண்ட ஒருவன், இனிமேல் செல்வதில் பொருளில்லை மூத்தவரே, சிறுத்தை கழுத்தையே முதலில் கவ்வும் என்றான். பெருத்த கேவலுடன் கதறியபடி முதிய குலத்தலைவர் தரையில் அமர்ந்தார். தலையில் ஓங்கி ஓங்கி அறைந்தபடி, எல்லாம் என் பிழை, என் அச்சம் என்னை பேதையாக்கியது, என் தன்னலம் என்னை பழி கொள்ளச் செய்தது, என் குடிக்கே தீச்சொல் சேர்த்தேன் என்று அழுதார். வெறி கொண்டு எழுந்து தன் குத்துவாளை எடுத்து கழுத்தில் பாய்ச்சப் போனார். அவரை அள்ளி தூக்கி இறுக்கி தேரில் ஏற்றிக் கொண்டு அவர்கள் திரும்பினர். அரண்மனையில் பத்மர் பதைப்புடன் அவர்களுக்காக காத்திருந்தார். மைந்தருடன் அவர்கள் திரும்பி வரலாகாதென்றே அவர் விழைந்தார்.
மீண்டு வந்து வளர்ந்து எழும் இளவரசர்களைப் போல மகதத்திற்கு இழிவு தேடித் தருவது பெரிதில்லை என்று அவர் அறிந்திருந்தார். தெய்வங்களின் தீச்சொல் அமைந்த குலம் அதுவென்று அரசர்கள் எண்ணுவார்கள். மகதத்திற்கு மனக்கொடை அளிக்க மாட்டார்கள். பெருவீரர் மட்டிலுமே பிறந்தமையால் அஞ்சப்பட்ட மகதம் இழிவரலுக்குள்ளாகும். புரவி குழம்புகளை எதிர்நோக்கியபடி அரண்மனை உப்பரிகையில் அவர் நின்றார். அனைத்துக்கும் மேலாக அறிவு தெளிந்த பின் அந்த இளவரசர்களை அவர் எப்படி எதிர்கொள்வார் என்று உள்ளம் திகைத்தது. தொலைவில் குலத் தலைவர்களின் கொடி பறக்கும் தேர்களைக் கண்டதும் அவர் சற்று நேரம் சொல்லில்லா உள்ளம் கொண்டு கை சோர்ந்து நின்றார். மறுகணம் அத்தேரில் உயிருடன் மீளும் மைந்தரை பற்றிய உள சித்திரம் எழுந்தது. உவகை பீரிட படிகளில் இறங்கி முற்றம் நோக்கி ஓடினார். ஆனால் தேர்கள் ஓசையின்றி வந்து நின்றதை கண்டதுமே என்ன என்று உய்த்துணர்ந்து மூச்சிறைக்க நின்றுவிட்டார். ஒரு கணம் ஏன் அவ்வாறு உள்ளம் எழுந்தது? ஏனென்றால் ஆயிரம் முறை அத்தருணத்தை அகம் நடித்துவிட்டிருந்தது. அவர் உள்ளம் கண்ணீருடன் கூம்பியது. உடலின் எடை பெருகி கால்கள் தள்ளாடின. அருகே நின்ற வீரன் தோள் பற்றியபடி தள்ளாடி நடந்து அவர் தன் அறைக்கு மீண்டார். ஜரர் குலத்தில் பெண்களுக்கும் ஆண்களுக்கும் பெயரிடும் வழக்கம் இருக்கவில்லை. அவர்கள் ஒருவரை ஒருவர் தோற்றத்தால் அடையாளம் கண்டனர். ஜரர்களாகிய ஆண்கள் உடல் குறிகளால் சுட்டப்பட்டனர். ஜரைகள் அவர்களின் மைந்தர்களினால் சொல்லப்பட்டனர். அவர் குடியின் மூதன்மையாகிய ஜரையை அவர்கள் இன்மையைச் சுட்டும் ஐந்து விரல் குவிப்பால் காட்டினர். அவள் மைந்தரற்றவள் என்றே இளையோரிடம் அறியப்பட்டாள். ஆனால் தன் பன்னிரு வயதில் அவள் முதல் மகவை ஈன்றாள் என்றாள் முதுஜரை. அன்று அவள் குனிந்து நோக்க வேண்டிய சிற்றுரு கொண்டிருந்தாள். இரு கைகளையும் மண்ணில் ஊன்றி விரைபவளாதலால் முயல்களைச் சுட்டும் கைக்குறியால் அவளை சொன்னார்கள் ஜரர்கள். அவள் கருவுற்ற போது வயிறு பெருகி மண்ணில் இழைந்தது. அதற்குள் எடைமிக்க குழவியொன்று இருப்பதை அறிந்த ஜரைகள் அவளை கல்லை விழுங்கியவள் என்று பகடியாடினர். அவள் கண் பூத்து நகைத்தாள். தனிமையில் அமர்ந்து தன் வயிற்றை வருடியபடி புன்னகையுடன் விழி மயங்கினாள். காலம் முழுத்து கரு வெளிவந்த போது அவள் புல்வெளியில் கிழங்கு தேடிக்கொண்டிருந்தாள். ஓர் எண்ணம் எழுவது போல வலி தோன்றியது. அது புன்னகை என்றாவது போல் உடல் விரிந்தது. இனிய சொல் போல மைந்தன் பிறந்தான். அவள் புல்கீற்றால் தன் வயிற்றுக் கொடியை அறுத்தாள். நெஞ்சோடு சேர்த்து முலையூட்டினாள். ஓடையில் மைந்தனை கழுவி முலைகள் மேல் அணைத்தபடி கிழங்குகளும் கனிகளும் கொண்டு குடி திரும்பினாள். கல்லென எடை கொண்டிருந்த மைந்தனை ஜரர்கள் கூடி குரவை எழுப்பி வரவேற்றனர். மண்சாரையும் தேனையும் கலந்து இதழில் வைத்தனர். குடிமூத்தார் தன் கை குருதி துளி ஒன்றை அவன் நெற்றியில் வைத்து அவனை ஜரன் என்று ஆக்கினர். அன்றிரவு மைந்தனை பாளை மேல் படுக்கச் செய்து ஜரர்கள் சுற்றிலும் கூடி கைத்தட்டி ஆடினர். அவனை இடக்கையில் தூக்கி வலக்கையில் கோலுடன் பூசகர் வெறியாட்டு கொண்டார்.
இம்மைந்தன் நம் குடியின் பெயர் நிற்க வாழ்வான், இறந்து பிறப்பான், வென்று எழுவான் என்று குறியுரைத்தார். அன்னை நெஞ்சில் எப்போதும் ஜரன் இருந்தான். அவள் அவனுடன் காட்டுக்குள் சென்று கல்மணியும் கனிகளும் தேடினாள். சிறு தேன் கூட்டை பிதுக்கி அவன் சிற்றிதழ்களில் பூசினாள். கனிகளையும் காய்களையும் கசக்கி அவனுக்கு ஊட்டி மண்ணின் ஆறு சுவைகளை அறியச் செய்தாள். விழிகளால் அவன் வானை அறிந்தான். காதுகளால் காட்டை கேட்டான். நாவால் மண்ணையும் மூக்கால் எரியையும் அறிந்தான். உடலால் அன்னையை அறிந்து அவளே பிற நான்கும் என மயங்கினான். ஜராவனத்தின் விளிம்பிலிருந்த மலைப்பாறை ஒன்றில் தன் மைந்தனை படுக்கச் செய்து அவன் மேல் காட்டுச் செடிகளை பிடுங்கி வைத்து விழியறியாது மூடி அருகே காவலுக்கொரு கல்லையும் வைத்த பின் ஜரை அருகே ஓடிய சிற்றோடையில் இறங்கி அகழ்ந்தெடுத்த கிழங்குகளை கழுவி கொண்டிருந்தாள். அப்போது தரையதிர குதிரை குளம்புகள் எழும் ஒலியை கேட்டு இயல்பான அசைவுகளுடன் புதர்களில் பதுங்கிக் கொண்டாள். பன்னிரு புரவிகள் வால் சுழற்றி கணைப்பொலி எழுப்பி காட்டுக்குள் இருந்து வெளியே வந்தன. ஜராவனத்தில் தன் பத்து வேட்டை துணைவருடனும் அம்பு தாங்கும் அணுக்கனுடனும் காட்டெருது வேட்டைக்கு சென்றிருந்த மகத மன்னன் விருகத்ரதன் தன் வேட்டை துணைவருடன் வந்தான். அவர்கள் துரத்தி வந்த மான் துள்ளி மலைப்பாறை ஒன்றை கடந்தது. விருகத்ரதன் புதருக்குள் அந்த மானின் அசைவை கண்டான். தன் தோளிலிருந்து பிறையம்பை எடுத்து எய்து அதன் தலையை துணித்தான். இலைகளில் குருதி தெறிக்க மான் இறந்தது. புரவியை உந்திச் செலுத்தி அப்பாறையை அணுகி இறங்கி நோக்கிய போது அங்கே இலைகளால் மறைக்கப்பட்ட இளமைந்தன் ஒருவன் தலை முதல் இடைவரை நெடுக்குவாட்டாக இரண்டாக பிளக்கப்பட்டு குருதியில் துடிப்பதைக் கண்டான். அதன் வலப்பாதி ஒற்றை கையையும் ஒற்றை காலையும் ஊன்றி துள்ளி துள்ளி விலகியது. இடப்பாதி பாறை பரப்பை ஒற்றை கையால் அள்ளி பற்றி குதிகாலால் உந்தி எழ முயன்றது. இரு பகுதிகளிலும் ஒற்றை விழிகள் திகைத்து நோக்கி அதிர்ந்தன. திகைத்து நின்ற அரசனை அணுகிய படைத்தலைவன், இக்காட்டில் வாழும் அரக்கர்களின் குழவி இது. இவர்களை எப்படியாயினும் நாம் களத்தில் கொல்லத்தான் வேண்டும். ஆலமரத்தை விதையிலேயே வெட்டியது போன்றதே இது என்றான். அணுக்கனும் சிற்றமைச்சனுமாகிய பத்மன், மானுடரெனில் இப்படி இரு பிளவாகியும் உயிர் எஞ்சுமா? அரக்கரை கொல்லுதல் அரசரின் கடமையே, துயருற வேண்டாம் என்றான். அவர்கள் அரசனை மேலும் மேலும் சொல்லடுக்கி சிந்தை அமையச் செய்து அழைத்துச் சென்றனர். ஓசையில்லாது அலறியபடி ஓடி வந்த ஜரை தன் மைந்தனின் இரு துண்டுகளை அள்ளி கையில் எடுத்தாள். அவள் கையிலிருந்து அவை இறுதி துடிப்பில் துள்ளின. அவற்றை ஒன்றாகச் சேர்த்து இணைத்து இறுக பற்றி கொண்டாள். நெஞ்சோடு அணைத்து உரக்க அலறினாள். அவள் உடலில் ஒட்டி அவை மெல்ல அடங்கின. அந்த உடல் பகுதிகளை காட்டு கொடிகளால் ஒன்றாகச் சேர்த்து கட்டியபடி அவள் குடி மீண்டாள்.
பித்து கொண்டவளாக அலறிக் கொண்டிருந்த அவள் தலையை தடியால் அடித்து மயங்கச் செய்தார் குடிப்பூசகர். அவள் கையில் இருந்த உடல் பகுதிகளை கொண்டு சென்று இறந்தவர்களை வீசும் மலை பிளவில் இட்டார்கள். இரவெல்லாம் அவள் முனகி அழுதபடியும் கனவில் தன் மைந்தனை கண்டு மலர்ந்து சிரித்தபடியும் புரண்டு கொண்டிருந்தாள். காலை எழுந்தபோது அவள் கண்கள் அணங்கு கொண்டிருந்தன. அவள் தன்னுள் ஏதோ பேசியபடி ஓடிச் சென்று அருகே கிடந்த இரு கற்களை எடுத்து சேர்த்து வைத்தாள். கையருகே வந்த அனைத்தையும் எடுத்து சேர்த்து கட்டினாள். அவளுக்கு அணங்கெழுந்தது என்று பூசகர் வெறியாட்டு கொண்டார். உடுக்கு கொட்டி கோல் சுழற்றி ஆடி மலரில் தொட்ட குருதி துளிகளை எட்டு திக்குகளுக்கும் வீசி தெய்வங்களை நிறைவு செய்தார். உருளைக்கல்லை குருதியில் முக்கி மண்ணில் புதைத்து அணங்கை ஆழுலகுக்கு திருப்பினார். ஆனால் அவளில் நுழைந்த தெய்வம் இறங்கவில்லை. அவள் மீண்டு வரவே இல்லை. அவளை பார்த்தபடி தலைமுறைகள் பிறந்து இறந்து பிறந்து வந்தன. அவள் உடல் வற்றி முதுமகளானாள். அவளை முதுமகளாக கண்ட குழந்தைகளும் முதுமகள்களானார்கள். அவள் குடி நீங்கி காட்டுக்குள் அலைந்தாள். காடெங்கும் சேர்த்து வைக்கப்பட்ட கற்களையும் சுள்ளிகளையும் முட்டைகளையும் கண்டு அவளை அவர்கள் அறிந்தனர். எப்போதேனும் புதர்களுக்குள் இருந்து செதில் படிந்த தோலும் முடியுதிர்ந்த கொப்பரை தலையும் பற்களில்லாத கரிய வாயும் நிலம் தொட குனிந்த உடலுமாக அவள் எதிர்பட்ட போது கை கூப்பி விலகி நின்றனர். அவள் மானுடரையும் விலங்குகளையும் மரங்களையும் பாறைகளையும் ஒன்றென்றே எண்ணும் விழிகள் கொண்டிருந்தாள். ஜராவனம் முழுக்க பல்லாயிரம் இணை கற்கள் இருந்தன. அக்காட்டின் அத்தனை கற்களையும் இணையென ஆக்கிய பின்னரே அவள் உயிர் மீள்வாள் என்று வெறி கொண்டாடிய பூசகன் சொன்னான். ஒரு நாள் விண்ணேகி சூரியனையும் சந்திரனையும் அவள் இணைப்பாள் என்று அவன் சொன்னபோது அவள் குலம் கை தூக்கி வாழ்த்தொலி எழுப்பியது. நூறாண்டுகளுக்கு ஒரு முறை அன்னை வரமாதா மானுட வடிவு கொண்டு எழுவாள் என்றனர் பூசகர். அவளை வாழும் வரமாதா என்று வணங்கினர். குடியில் மைந்தர் பிறக்கையில் கொண்டு சென்று காட்டில் அவள் காலடிகளை தேடிச் சென்று அவள் இறுதியாக இணைத்த கற்களின் அருகே படுக்க வைத்து தொழுதனர். அங்கே அவளுக்கு உணவும் மலரும் படைத்து மீண்டனர். அன்றொரு நாள் இரவெல்லாம் துயிலாது காட்டுக்குள் அலைந்து கொண்டிருந்த அன்னை ஜரை அவள் சித்தம் செலுத்திய வழி என காட்டு எல்லையில் அமைந்த சிறு பாறை அருகே வந்தாள். இருள் வழிந்து இலைகள் தெளியும் முதற்காலையில் புதர்களுக்குள் இருந்து கையூன்றி தவழ்ந்து வெளிவந்த போது அவள் அருகே அவளைப் போலவே மண்ணுடன் வயிறொட்ட கால் பரப்பி தவழ்ந்து சென்றது ஒரு சிறுத்தை. அவளுக்கு முன்னரே அது பாய்ந்து சென்று அங்கே சிறு பாறை மேல் கிடந்த இரு குழவிகளையும் கவ்வி கொண்டது. கைகளை ஓங்கி மண்ணில் அறைந்து ஜரை பிளிறினாள். அவ்வொலி கேட்டு சிறுத்தை திகைத்து நின்றது. அவள் இரு கைகளையும் கால்களையும் ஊன்றி அதன் மேல் பாய்ந்து தன் கையில் இருந்த கூரிய எலும்பு கத்தியால் அதன் வலக்கண்ணை குத்தினாள். வலியுடன் உருமியபடி அது தன் வலக்கையால் அவள் விலாவை அறைந்தது.
அன்னை அதை புரட்டி தள்ளி அதன் மேல் ஏறி அதன் வாய்க்குள் குத்தினாள். குருதி கக்கியபடி அது துள்ளி எழுந்து ஓலமிட்டபடி பாய்ந்து புதர்களை கடந்து ஓடையை தாண்டி காட்டுக்குள் தாவிச் சென்றது. அன்னை குழவியரை எடுத்து ஒன்றுடன் ஒன்று சேர்த்து வைத்தாள். புலியின் பல்பட்ட வலப்பக்க குழவி குருதி வழிய துடித்து இறந்து கொண்டிருந்தது. அதன் ஒற்றை கையும் காலும் இழுத்து அதிர்ந்தன. நெஞ்சில் ஆழப்பதிந்த சிறுத்தை பல்லின் புண்ணிலிருந்து சிறிய குமிழிகளுடன் புது குருதி எழுந்தது. ஒற்றை கையையும் காலையும் அசைத்து உள்தவித்து நெளிந்து கொண்டிருந்த இடப்பாதியின் உதடுகளில் அக்குருதி பட்டதும் அது உயிர் விசை கொண்டு கால்களை உந்திச் சரிந்து இதழ் குவித்து அக்குருதியை உறிஞ்சி உண்டது. அன்னை அக்குழவிகளை சேர்த்து கட்டினாள். அவற்றை அள்ளி வலக்கையால் நெஞ்சோடு அணைத்தபடி நின்றபோது அவள் உடலுக்குள் நாகம் ஒன்று புகுந்து படமெடுப்பது போன்ற இறுக்கம் ஏற்பட்டது. தலை தூக்கி விண்ணை நோக்கி அண்ணாந்து நெஞ்சில் இடக்கையால் ஓங்கி அறைந்து கூச்சலிட்டாள். கால்களை ஓங்கி நிலத்தில் அறைந்து தாண்டவம் ஆடினாள். களி கூவலுடன் புதர்கள் மேல் பாய்ந்து காட்டுக்குள் ஓடினாள். ஓகே எழுந்த உடலுடன் அவள் தன் குடியை அடைந்த போது இடப்பக்க குழவியால் குருதி உண்ணப்பட்டு வலப்பக்க குழவி உயிரிழந்திருந்தது. அன்னை நெடுநாட்களுக்கு முன் அக்குடியிலிருந்து இடையில் குழந்தையுடன் சென்ற சிறுமியாக சிரிப்பாலும் உடல் அசைவாலும் இளமை மீண்டிருந்தாள். பசித்திருந்தான், உணவூட்டிக் கொண்டே வந்தேன் என்று அவள் சிறுமியின் குரலில் சொன்னாள். உண்டு நிறைந்து துயில்கிறான். அவனை கிடத்தும் இலை மஞ்சம் எங்கே தோழியரே? அக்குழவிகளை அசைத்தபடி மென் குரலில் தாலோலித்தாள். அவளை ஒரு நோக்கு கூட கண்டிராதவர்கள் அங்கிருந்த அவள் குடியினர். கதைகளாக மட்டுமே அறிந்திருந்தவர்கள். வரமாதா நேரில் எழுந்ததைக் கண்டது போல் அவர்கள் மெய்ப்பு கொண்டு கை கூப்பினர். பன்னிரு படைக்களம் பன்னிரெண்டாவது அத்தியாயம் இத்துடன் நிறைவு பெற்றது. நன்றி.